வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி. நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்து முடிந்த குரூப் ஒன் தேர்வு, அது குறித்த ஒரு அப்டேட். TNPSC குரூப் ஒன் தேர்வு விவகாரம், தேர்வாணைய தலைவர் பதிலளிக்க உத்தரவு. குரூப் ஒன் தேர்வு முடிவுகளை வெளியிட தடை கோரிய வழக்கில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய TNPSC தலைவர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு புதன் உத்தரவிட்டது. மதுரையைச் சேர்ந்த கண்ணன் சென்னை உயர்நீதிமன்ற அம மதுரை அமர்வில் தாக்கல் செய்த பொதுநல மனு. தமிழகத்தில் இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரூப் ஒன் தேர்வு தேதி அறிவிப்பை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டது. முதல்நிலை தேர்வு கடந்த ஜூலை பதிமூணாம் தேதி நடைபெற்றது. இதற்கான தற்காலிக விடைக்குறிப்பு ஜூலை இருபத்தி மூணில் வெளியிடப்பட்டது. இதில் ஏதேனும் ஆட்சேபம் இருப்பின் ஏழு நாட்களுக்குள் தெரிவிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நமக்கு தெரியும், கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் நிறையவே சொல்லலாம், குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து கேள்விகள்ல குளறுபடி, கேள்விகள் தவறு, விடை தவறு, மொழியாக்கம் இந்த மாதிரி இருக்கிறது. ஆனால் மொழிபெயர்ப்பு வினாக்களில் உள்ள தவறுகளை குறிப்பு விட வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. அதுல ஒரு மட்டமான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். என்ன ஆப்ஷன்ஸ், என்ன ஒரு ரூல் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மொழியாக்கத்துல ஏதாவது தவறு இருந்ததுன்னா அதுல வந்து இங்கிலீஷ் வெர்ஷன் தான் செல்லுபடியாகும் அப்படின்னு ஒரு மட்டமான ஒரு ரூல் வச்சிருக்கிறாங்க. ஆறு வினாக்களில் மொழிபெயர்ப்பு தவறுகள் இருந்ததால் உரிய நிவாரணம் கோரி மனு அளித்தேன். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே குரூப் ஒன் தேர்வு முடிவுகளை வெளியிட இடைக்கால தடை விதிப்பதுடன் சம்பந்தப்பட்ட ஆறு வினாக்களுக்கு சலுகை மதிப்பெண்கள் வழங்கவும் உத்தரவிட வேண்டும் என கோரியிருந்தார். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஸோ அதனாலதான் நீங்க வந்து எதிர்பார்க்குற கட்டாப்புக்கும் அதுக்கும் அந்த மதிப்பெண் வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாதிரி டவுட்ஃபுல் கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே எல்லாத்துக்குமே எல்லாருக்குமே மதிப்பெண்கள் வழங்குவாங்க. எல்லாருக்குமே மதிப்பெண்கள் வழங்கும் போது வந்து வந்து ஒரு கொஞ்சம் பிரச்சனையை உண்டு பண்ணுது. இப்போ ஒரு ஒரு பத்து கேள்விகள் இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதிகபட்சமே கொடுப்பாங்க, இன்னும் கூடவே கொடுத்துருக்குறாங்க இப்போ கடந்த தேர்வுகள் எல்லாம். ஒரு பத்து கேள்விகள் கொடுத்தாங்க அப்படின்னா அது எல்லாருக்குமே மதிப்பெண்கள். இப்போ அதே பத்து கேள்விகளை வந்து பாத்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சவங்க, நல்லா படிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா கொடுத்துருந்தாங்கன்னா, ஒழுங்கா அந்த தேர்வு வச்சிருந்தாங்க, அந்த கேள்விகளை ஒழுங்கா கொடுத்துருந்தாங்கன்னா, அப்ப படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். ஸோ ஒரு நல்ல படித்தவர் வந்து அந்த பத்து கேள்வியில வந்து கொடுத்திருந்தா அவரால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பண்ணியிருக்க முடியும். இப்போ எல்லாருக்குமே அந்த பத்துக்கு பண்ணியிருக்கிறதுனால இதை வச்சு ஒரு போட்டித் தேர்வு என்ன போட்டித் தேர்வு இந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க, இதுல இருந்து எவ்வளவு பேர் எவ்வளவு அதிக மதிப்பெண்கள் நம்மளால எடுக்க முடியுமோ அவங்கள தான் செலக்ட் பண்ணணும். அப்ப இந்த மாதிரி தேர்தலில் நீங்க எதுக்கு இருநூறு கேள்விகள்னு சொல்றீங்க, சொல்லும் போதே நூத்தி ஐம்பது கேள்விகள்னு சொல்லிட்டு போங்க. ஸோ அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 இந்த மாதிரி மதிப்பெண்கள் எல்லாருக்கும் கொடுக்கறதே வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை. வேற வழி இல்லை, மதிப்பெண்கள் கொடுத்தாகணும், அது புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இல்ல சில பேர் கேட்கலாம், அந்த கேள்வியெல்லாம் தூக்குறது அந்த கேள்வியெல்லாம் தூக்குறது ஒண்ணுதான், எல்லாருக்கும் மதிப்பெண்கள் கொடுக்கறது ஒண்ணுதான், ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஸோ இந்த வழக்கை புதன்கிழமை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியம், எல் விக்டோரியா கௌரி அமர்வு பிறப்பித்த உத்தரவு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் பல்வேறு தேர்வுகளுக்கு இதுவரை இறுதி விடை குறிப்புகள் வெளியிடவில்லை. இந்த ஃபைனல் கேஸ் வெளியிடுறதே கிடையாது, நமக்கு தெரியும். நீதித்துறை தேர்வுகளுக்கு இறுதி விடை குறிப்புகள் வெளியாடாததும் வெளியா வெளியிடாததும் அடங்கும். ஆனா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமே பண்ணிடுவாங்க. அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிலது ஆரம்பத்துல பண்ணல. ஸோ இந்த வழக்கில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர் பதிலளிக்க வேண்டும். வழக்கு வழக்கு விசாரணை செப்டம்பர் மூணாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுகின்றது என்றார் நீதிபதிகள். ஸோ ஓகே, இந்த ஃபைனல் கீஸை பத்தி இதுல பேசுறாங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா கண்டிப்பா இந்த வரப்போற குரூப் ஒன் தேர்வுக்காக ஃபைனல் கீஸை வெளியிட்டுட்டு ரிசல்ட்ஸ் விடணும். அதே மாதிரி குரூப் ஃபோர் என்ற போன்ற தேர்வுகளை கண்டிப்பா ஃபைனல் கீஸை வெளியிடணும். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதை வச்சுதான் வேலையே. குரூப் ஒன்ல கூட பாத்தீங்கன்னா இது குரூப் டூலையும் குரூப் ஒன்லையும் பாத்தீங்கன்னா இதை வச்சு வேலை கிடையாது. மெயின்ஸ் எழுதுறதுக்குரிய குவாலிஃபிகேஷன் அவ்வளவுதான். ஸோ இந்த கேஸை வந்து நடத்துறது வந்து பாத்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த ஜி சக்திராவ் அவர்கள் ஸோ அவர்கள் தான். ஸோ அது மாதிரி இந்த மாதிரி இந்த குரூப் ஒன் மட்டும் கிடையாது, இது மாதிரி இதுலையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபைனல் கீஸ் வெளியிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக நிறைய கேசஸ் அவர் போட்டிருக்கிறாங்க. அது மாதிரி தான் இந்த குரூப் ஃபோருக்கெல்லாம் கீஸ் எல்லாம் வெளியிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த இதில் இந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன்ஸ் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த வழக்கில் நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறதா இருந்தால் கீழே அவரோட நம்பர் கொடுத்துருக்கேன், அவரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன், அந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன். அதே மாதிரி ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி தான் அந்த குரூப் ஒன் தேர்வு அதற்குரிய உங்களுக்கு அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி கட் ஆஃப் வந்து ஒரு ஒரு சண்டேக்குள்ளே நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். சண்டே வந்துடும், சரிங்களா? இந்த குரூப் ஒன்னுக்குரிய எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் மார்க் ஏற்கனவே குரூப் ஃபோருக்குரியது கொடுத்துருக்கேன். பட் டீட்டெயில்டு வீடியோஸ் இல்லை, அதெல்லாம் ரொம்ப நாளாச்சு, அது தேவை இருக்காது. ஸோ குரூப் ஒன்றுக்குரியது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில்டு வீடியோவோட நான் வந்து உங்களுக்கு இந்த கட் ஆஃப் வந்து சண்டே அன்னைக்கு எதிர்பார்க்கலாம். நன்றி.